அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரியான சாரீ, எப்படிப்பட்ட சாரீ அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே காதி காட்டன் சாரீ தான். இது வந்து பிளெயின் சாரீ. இதில் பெருசாக டிசைன் எதுவும் இருக்காது. டபுள் ஷேடில் வரும். சில சாரீ மட்டும் சிங்கிள் ஷேடில் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸ் தான். இது எம்ப்ராய்டரி போட்ட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸும் இதோட சேர்ந்தே வரும் உங்களுக்கு. இதோட கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சில சாரியில் ரெண்டு கலர் இருக்கும், சில சாரீ வந்து சிங்கிள் கலரில் தான் இருக்கும். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறதும் வேர் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி. இது வந்து நீங்கள் காலேஜ் போகிறீங்கனாலும் கட்டிக்கலாம், இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கனாலும் கட்டிக்கலாம், வீட்டில் இருக்கப்பவும் கட்டிக்கலாம். ஏன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ தான் இது. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க ப்ளவுஸ் டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ப்ளவுஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதில் எவ்வளோ வகையான சாரீ இருக்குது, எவ்வளோ கலர் சாரீ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். முழுசும் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ண முடியும். நீங்கள் சாரீ பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாரீ வந்து சேல்ஸ் ஆயிரும், உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். இந்த சாரீலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுக்கணுன்னா கூட இந்த சாரீ வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏன்னா இதே மாதிரி மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது குறைஞ்சபட்சம் 2000 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுக்கணுன்னா கூட இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இந்த சாரியை பார்த்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு வேணும்னா வாங்கிப்பாங்க. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அது பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். எப்போ நம்மளோட புது கலெக்ஷன் வருதோ அப்போ தான் நம்ம உடனே வீடியோ போடுறோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாரீ கண்டிப்பாக உடனே கிடைக்கும். இல்லை லேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சேல்ஸ் ஆயிரும். நீங்கள் நினைக்கிற புடவை உங்களுக்கு கிடைக்காம போயிடும்.
அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்டு உங்கள் கையில் வந்துடும். நீங்கள் சாரியை பார்சல் பிரிக்கும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்துடணும். ஏன்னா இதில் வந்து மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் எதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவில் பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். இல்லை நீங்கள் வீடியோ எடுக்கலைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக சாரியை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்துருங்க. இந்த சாரியில் ஒரு ஆஃபர் இருக்குது. நீங்கள் ஒரு சாரியாக எடுக்கும்போது அதே ரேட்டு தான் வரும். அதுவே 2 சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சாரீ ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால் நீங்கள் டபுள் சாரீ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். 2 சாரிக்குள்ள ரேட்டில் உங்களுக்கு 3 சாரீ கிடைக்கும். உங்களுக்கு 2 சாரீ வேணும்னா நீங்கள் 2 சாரீ ஆர்டர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.